Hi குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 5th standard third டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம 8 லெசன்ஸ் உண்டான ஆன்சர்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அதில் இருக்கக்கூடிய தொகுத்தறி மதிப்பீடு பார்க்கலாங்களா? பாருங்கள், ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஓர் எழுத்தை நீக்கி புதிய சொல்லை எழுதுக. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்தையும் நீக்கி நம்ம புதிய சொல்லை உருவாக்கணும். அதில் பருந்துன்னு கொடுத்துருக்காங்களா, அதில் ரூவை எடுத்துட்டா என்ன வரும்? பந்து. அடுத்து காவியம் கொடுத்துருக்காங்களா, அதில் வி எடுத்துட்டோம் அப்படின்னா காயம். அடுத்து மக்கள் கொடுத்துருக்காங்களா, அதில் இக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா மகள். சரிங்களா? அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து நிழலிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா. இதில் இரக்கம் காட்டுவது எதற்கு அழகு அப்படின்னா கண்ணுக்கு அழகு. அடுத்து கசடர இச்சொல்லின் பொருள் என்ன? குற்றம் நீங்க. அடுத்து தமிழ் மொழியை அமுதம் என்று கூறியவர் யார்? யாரு? பாரதிதாசன். அடுத்து பாருங்க, சொல்லுக்குள் சொற்களை கண்டுபிடித்து எழுதுக. இதில் இருக்கக்கூடிய சொல்லுக்குள் தமிழ் இசை இருக்குன்னா அதில் இருக்கக்கூடிய சொற்களை கண்டுபிடிச்சு எழுதணும். எப்படி எழுதலாம்? தமிழ் இசை. அடுத்து பாருங்க, அருமருந்து. அதை எப்படி எழுதலாம்? அருந்து மருந்து. மடிக்கணினி, மடி கணினி. அடுத்து பாருங்க, தொடரில் உள்ள எதிர்ச்சொற்களை எடுத்து எழுதுக. பெரிய கதவிற்கு சிறிய பூட்டு. இதுல இருக்கக்கூடிய எதிர்ச்சொல் பெரிய சிறிய. அடுத்து கீழே பூமி மேலே வானம். இதுல இருக்கக்கூடிய எதிர்ச்சொல் கீழே மேலே. அடுத்து மெல்லிய கொடியில் தடித்த பரங்கிக்காய். இதுல இருக்கக்கூடிய எதிர்ச்சொல் மெல்லிய தடித்த. சரிங்களா? அடுத்து பொறுத்துக பாருங்க. புறா பறந்தது. இங்க புறானா பறந்தது. மீன்கள் என்ன செய்யும்? நீந்தின. பாம்பு ஊர்ந்தது. அணில் தாவியது. மக்கள் வந்தனர். அடுத்து இலைகள் உதிர்ந்தது. சாரி, இலைகள் அசைந்தன. இந்த மாதிரி தான் வரும். அடுத்து பாருங்க, பொருத்தமான சொல்லை சேர்த்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? வேட்டை நாய், காணல் நீர், இமய மலை, தென்னை மரம், பாண்டி ஆட்டம், வண்ண குடை. சரிங்களா? அடுத்து பாருங்க, சரியா தவறா என எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? நான் நாளை ஊருக்கு செல்வேன். இந்த சொற்றொடர் வந்து சரியானது. அடுத்து நீண்ட நேரம் அலைபேசியில் விளையாடினால் கண் வலிக்கும். இதுவும் சரி. அடுத்து பாருங்க, விமானம் வானில் பறந்தது. இதுவும் சரி. அடுத்து பள்ளி சுவரில் பள்ளி ஊர்ந்து செல்கிறது. இதுல இந்த லகர வேறுபாடு வந்திருக்கு. இந்த இடத்துல பள்ளி ஸ்கூல் வரும், இந்த இடத்துல பள்ளி ஊர்வன. இது தவறு. குரங்கு தாவியது, அவை பழத்தை தின்றது. இதுவும் தவறு. அது அவை வராது, அதுன்னு வரும். ஏன்னா ஒருமை தான் இருக்கு. அடுத்து நேற்று மழை பெய்தது. இந்த சொற்றொடர் சரியானது.
அடுத்து பாருங்க, எழுத்துக்களை முறைப்படுத்தி சொற்களை உருவாக்குவேன். இங்க இருக்கக்கூடிய எழுத்துக்கள்லாம் மாறி மாறி இருக்கு, அதை முறைப்படுத்தி எழுதணும். எப்படி எழுதலாம்? அரண்மனை, இசையமுது, கண்ணோட்டம். அடுத்து பாருங்க, முடியும் எழுத்தில் தொடங்கும் சொல்லை எழுதுக. இதுல முடியக்கூடிய எழுத்து மருந்து, தூ முடியுது, அதுல ஆரம்பிக்கக்கூடியது துருவி. இதுல முடியக்கூடிய எழுத்து வி, அதுல ஆரம்பிக்கக்கூடியது விதை. இதுல முடியக்கூடிய எழுத்து தை, அதுல ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தை தையல். அடுத்து பாருங்க, தருமி, இதுல முடியக்கூடிய எழுத்து மீ, அதுல ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தை மிளகு. இது கூல முடியுது. அடுத்த வார்த்தை வந்து கும்மி. அடுத்து இதுல மீல முடியுதா, அதுக்கடுத்து அதுல இருந்து ஆரம்பிக்கக்கூடியது மிட்டாய். அடுத்து பாருங்க, பஞ்சு, சுவை, வைகாசி, சீல முடியறதுனால சிவகாசி. அடுத்து கடிதத்தை தொடர்ந்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த கடிதத்தை பாருங்க, உள்நாட்டு அஞ்சல் தான் நம்ம கடிதம் எழுதக்கூடிய முறை தான். இதுல வந்து நம்ம யாருக்கு அனுப்புறோமோ அவங்களோட அட்ரஸ் நம்ம எழுதணும். என்ன எழுதுறோம் பாருங்க, அன்புள்ள தாத்தாவிற்கு முகிலன் எழுதுவதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி முகிலன் எழுதுறான்? நான் நலம், நீங்கள் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நான் இந்த ஆண்டு பள்ளி விடுமுறை அன்று ஊருக்கு வர இருக்கிறேன். உங்களுடன் சேர்ந்து வயல் வெளிகளில் சுற்றி வர, கதை கேட்க, விளையாட ஆவலாக உள்ளது. நானும் என் தம்பியும் வருகிறோம். உங்கள் உடல் நலத்தை பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதுறோம். இங்கே நம்ம தானே எழுதுறோம், ஸோ நம்மளோட பெயர் எழுதணும். சரிங்களா? ஓகே. அடுத்து பாருங்க, அடுத்து ஒரு தொகுத்தறி மதிப்பீடு இருக்கா, அது கூட ஆன்சர் எழுதலாமா? சிறுவன் என்ன பண்றான்? சிரிக்கிறான். சிறுவன் சிரித்தான். மழை பெய்தது. பருத்தி ஆடை. மேகங்கள் திரண்டன. இது தூண்டில் மீன். இங்க பாத்தீங்கன்னா புகை வண்டி. அடுத்து பாருங்க, புதிருக்கான கட்டங்களை நிரப்புகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்க கீழே புதிர் கொடுத்துருக்காங்க பாருங்க. நாம் படிக்க உதவுவது நூலகத்தில் இருப்பது என்னது இருக்கும்? புத்தகம். அடுத்து நம் தாய்மொழி என்னது? நம் தாய்மொழி தமிழ் தானே. ஓகே. கண்ணகிக்கு நீதியை நிலைநாட்ட உதவியது எது? உதவியது கண்ணகிக்கு சிலம்பு. அதோட சிலம்பு தானே, அவங்களோட சிலம்பு தான். அடுத்து காரியாசான் எழுதிய நூல் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. என்னது காரியாசான் எழுதிருக்காங்க? நமக்கு பள்ளி பாடப்புத்தகத்துல இருக்கா? சிறுபஞ்ச மூலம். அடுத்து பாரதியார் மீதுள்ள பற்றினால் தம் பெயரை மாற்றிக்கொண்டவர் யாருன்னு பார்த்தோம், பாரதி தாசன். அடுத்து உலகத்தின் மற்றொரு பெயர் என்னது? தரணி. தரணினாலும் உலகம்னாலும் வையம்னாலும் ஒன்றுதான். அடுத்து பாருங்க, விடைக்கேற்ற வினாக்களை உருவாக்குக. இங்க விடை கொடுத்துருப்பாங்க, நம்ம வினா சொற்களா எழுதணும். பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமல் இருப்பதுதான் காலுக்கு அழகு ஆகும். இதுக்கான விடை பாருங்க, வினா பாருங்க. பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமல் இருப்பது எதற்கு அழகு? அடுத்தது தமிழ் இசையின் புகழை பரப்புபவர்கள் பாணர்கள். அதோட கொஸ்டின், தமிழ் இசையின் புகழை பரப்புபவர்கள் யார்? அடுத்து பாருங்க, கல்வியை குற்றம் நீங்க கற்க வேண்டும். அதோட கொஸ்டின் பாருங்க, கல்வியை எவ்வாறு கற்க வேண்டும்? சரிங்களா? அடுத்து பாருங்க, சொல்லுக்குரிய பொருளை தேர்ந்தெடுக்க. இப்ப தரணி, இப்பதானே பார்த்தோம், தரணி அதோட பொருள் உலகம். பண் அப்படின்னா இசை, ஆணை அப்படின்னா கட்டளை.
அடுத்து பாருங்க, சொற்களை இணைத்து தொடர்களை உருவாக்கி எழுதுக. இங்கே சொற்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் இணைத்து நம்ம தொடராக எழுதலாமா? பாரதியார் குயில் பாட்டு பாடினார். அடுத்து ஊர் தலைவர் பூவண்ணனை நிர்வாகி ஆக்கினார். அடுத்து கண்ணகி சிலம்பை உடைத்தாள். சரிங்களா? அடுத்து விடுகதைக்குரிய விடைகளை எழுதுக. இங்கே விடுகதைகள்லாம் கொடுத்துருக்காங்க, அதில் எனக்கு ரெண்டு இது தெரியலை. நீங்கள் அதுக்கான ஆன்சரை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், ஆணை விரும்பும் சேனை விரும்பும், அடித்தால் வலிக்கும் கடித்தால் இனிக்கும். அது என்னன்னா கரும்பு. அடுத்து பாட்டு பாடுவேன் வானொலி அல்ல, படம் காட்டுவேன் தொலைக்காட்சி அல்ல, பிறருடன் பேச உதவுவேன் நான் யார்? கைபேசி. அடுத்தது பாருங்க, எது எது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? உடலுக்கு வலிமை தருவது எது? உடலுக்கு வலிமை தருவது விளையாட்டு. அடுத்து பூமியில் வளங்களை கெடுப்பது எது? பூமியில் வளங்களை கெடுப்பது குப்பைகள். அடுத்து அறிவுக்கு செழுமை தருவது எது? அறிவுக்கு செழுமை தருவது புத்தகம். சரிங்களா? அடுத்து பிழைகளை திருத்தி எழுதுக. நேற்று பூவண்ணன் புத்தக கண்காட்சிக்கு செல்வான் வராது, சென்றான். அடுத்து கண்காட்சியில் பல பயனுள்ள புத்தகம் உள்ளன. புத்தகங்கள் பன்மையில வந்தாதான் இங்க உள்ளனன்னு வரும். அடுத்து நேற்று என்னுடன் வருகிறாயா, நாம் இருவரும் கண்காட்சிக்கு செல்வோம். இது வந்து எதிர்காலத்துல நடக்கக்கூடிய செயல், அதனால நேற்றுன்னு வராது, நாளைன்றது வரும். அடுத்து பாருங்க, படத்திற்கு பொருந்தும் தொடர்களை தேர்ந்தெடுக்க. இங்க சில தொடர்கள் கொடுத்துருக்காங்களா, அதை இந்த படத்திற்கு ஏற்ற மாதிரி தேர்ந்தெடுத்து எழுதணும். பாருங்க, சந்திராயன் 3 வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. அடுத்து வங்க கடலில் தீவிரமான புயல், மீனவர்கள் கடலுக்குள் செல்ல தடை. அடுத்து பாருங்க, வேடந்தாங்கலில் ஏராளமாக குவியும் வெளிநாட்டு பறவைகள். சரிங்களா? அடுத்து படத்திற்கு பொருந்தும் தொடர்களை உருவாக்கி எழுதுக. இந்த படத்திற்கு பொருத்தமான தொடர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி குழந்தைகளுக்கு மரக்கன்றுகளை கொடுத்து வளர்க்க செய்க. இந்த படத்திற்கு பள்ளி ஆண்டு விழாவில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. ஓகே. அடுத்து உதகை மலர் கண்காட்சி, அதில் என்னென்ன இதெல்லாம் இருக்குன்னு பாருங்க. உதகை மலர் கண்காட்சியில் பல்வேறு வகையான பறவைகள் மலர்களாலேயே செய்யப்பட்டிருப்பது பார்ப்பதற்கு அழகாகவும் கண்ணை கவரும் வகையிலும் உள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் அங்கே குவிந்தனர். அந்த மாதிரி ஒரு செய்தி தொகுப்பாக நம்ம உருவாக்கணும். சரிங்களா? அடுத்து ஒரு தொகுத்தறி மதிப்பீடு கொடுத்துருக்காங்களா பாருங்க. அதில் அறிவிப்பை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் தீபாவளி பண்டிகை பற்றின ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கான கொஸ்டின் பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. பட்டாசுகள் வெடிக்கும் போது பாதுகாப்பிற்கு அருகில் வைத்துக்கொள்ள வேண்டியது என்ன? தண்ணீர் வாளி. அடுத்து பாதுகாப்பாக பட்டாசு வெடிக்க ஏற்ற இடம் வெட்ட வெளிப்பகுதி. அடுத்து அறிவிப்பில் யாருக்கு வேண்டுகோள் விடுவிக்கப்பட்டுள்ளது? மாணவர்களுக்கு. அடுத்து தொடர்களை வரிசைப்படுத்தி எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே மாறி மாறி கொடுத்துருக்காங்க. அதை வரிசையை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா, சரவணன் தன் நண்பர்களுடன் தாத்தாவின் தோட்டத்திற்கு சென்றான். அடுத்து தாத்தா மரக்கன்றுகளுக்கு செயற்கை மருந்தை தெளித்து கொண்டிருந்தார். அடுத்து பாருங்க, தாத்தா முகத்திற்கு முகக்கவசம் அணிந்திருந்தார்.
அடுத்து மருந்தின் மணத்தை முகரக்கூடாது என்று ஆசிரியரின் அறிவுரை அவர்களின் நினைவிற்கு வந்தது. அப்புறம் என்னது? சரவணனும் அவனது நண்பர்களும் முகக்கவசத்தை அணிந்து கொண்டார்கள். சரிங்களா? அடுத்து கடிதத்தை நிரப்புகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கடிதத்தை இந்த மாதிரி நிரப்பணும். இங்கே பொள்ளாச்சி அப்படின்னு கீழே அதோட டேட் எழுதணும். அன்புள்ள யார், எழிலி, யாருக்கு எழுதுறீங்களோ அவங்களோட நேம் எழுதணும். அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய நலம், அந்த விடுபட்ட கட்டங்களில் இருக்கக்கூடியதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி எழுதணும். அடுத்து பாருங்க, விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இங்கே விளம்பரம் கொடுத்துருக்காங்க, கீழே வினாக்கள் கேட்டிருக்காங்க பாருங்க. மாதவனின் கடையில் கிடைக்கும் புத்தகங்கள் எது? மந்திர கதைகள். அடுத்து ஒரு புத்தகம் வாங்கினால் இலவசமாக என்ன கொடுக்கப்படுகிறது? வண்ண எழுதுகோள். அடுத்து படத்தில் உள்ள விளம்பர தொடர் எது? வாரீர் வாரீர் புத்தகம் வாங்க வாரீர். அடுத்து பாருங்க, பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த பத்தியை படித்து கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிக்கணும். பாருங்க, இக்கதையில் நடுவராக இருந்தது எது? யானை. யார் யாருக்கு இடையே போட்டி நடைபெற்றதுன்னா ஆமை முயல். அப்புறம் ஆமை உறங்கிய இடம் எதுவுமே கிடையாது, ஆமை எங்கேயுமே உறங்கலை. இறுதியில் பரிசு யாருக்கு கிடைத்தது? ஆமை. முயல் ஆமையிடம் கற்றுக்கொண்ட பண்புகள் எவை? உண்மை, விட்டு கொடுத்தல், நட்பு, நிதானம், பொறுமை. இது எல்லாமே கத்துக்கிருச்சு. அடுத்து ஒரு தொகுத்தறி மதிப்பீடு பாருங்க. விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இங்க விளம்பரம் கொடுத்துருக்காங்க. என்ன விளம்பரம் அப்படின்னா குழந்தைகளுக்கான மாபெரும் ஓவிய போட்டி. கீழே கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. விளம்பரம் எதை பற்றியது? ஓவியம். அடுத்து போட்டியில் கலந்து கொள்பவர்களின் வயது வரம்பு என்ன? 6 முதல் 17 வயது வரை. அடுத்து யாருக்கு அனுமதி இலவசம் என விளம்பரத்தில் கூறப்பட்டுள்ளது? அனைவருக்குமே. அடுத்து பாருங்க, போட்டியில் கலந்து கொள்வதற்கான தகுதி என்ன? இயற்கையை நேசிப்பவராக இருக்கணும், இன்னொன்று வரைவதில் ஆர்வம் உள்ளவராக இருக்கணும். அடுத்து போட்டி நடைபெறும் இடம் வஉசி மைதானம், ஈரோடு. சரிங்களா? அடுத்து பாருங்க, பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கேட்டிருக்காங்களா? இந்த பாடலை படிச்சுட்டு வினாக்களுக்கு விடையளிக்கணும். சிலை செதுக்கும் இடமாக பாடலில் கூறப்படுவது மலை. பாடல் அமைப்பை கொண்டு விடுபட்ட இடத்திற்கான சொல்லை தேர்ந்தெடுக்க. பறக்குது பார் கொக்கு, அது பார்க்கும் மரம் தேக்கு. ஒவ்வொரு வரியின் கடைசி சொல் எவ்வகையில் அமைந்துள்ளது? ஒத்த ஓசை சொற்களாக அமைந்துள்ளது. அப்புறம் மெய்யெழுத்து இடம் பெறாத சொற்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரை, சிலை, மலை. பாடலில் வரும் விலங்குகள் குதிரை, மாடு. சரிங்களா? அடுத்து படிவத்தை நிரப்புகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே நூலக உறுப்பினர் படிவம் அதை பற்றி கொடுத்துருக்காங்க. கோவை மாவட்ட நூலக ஆணைக்குழு என்ன ஏரியாவோ அந்த ஏரியான்னு. அப்புறம் பெயர்னா யார் எழுதியிருக்காங்க, அவங்களோட தந்தை பெயர், பிறந்த நாள், என்ன வயது, படிப்பு, தொலைபேசி எண், அவங்களோட முகவரி இங்கே எழுதணும். இந்த மாதிரி எவ்வளோ ரூபா கட்டுறோம், எந்த ஏரியா அப்படின்னு சொல்லி அவங்களோட பெயர் எழுதி இந்த மாதிரி நீங்கள் எழுதி கொடுக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இந்த பாடலை படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும்.
ஆட்டுக்குட்டி சிறுவனை எதற்காக அழைத்தது? புல் மேய்வதற்காக. அடுத்து எனக்கு தோசை வேண்டுமே என யார் யாரிடம் கூறியது? சிறுவன் ஆட்டுக்குட்டியிடம். அடுத்து பாருங்க, வினா தொடர்களை எடுத்து எழுதுக. எங்கே என்னை அழைக்கிறாய், அப்புறம் போக்கிக் கொள்ள முடியுமா, இதான் வினா தொடரா இருக்கு. அடுத்து பாருங்க, உரையாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இந்த உரையாடலை படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். அப்பா புத்தகங்களை எங்கிருந்து வாங்கி வந்தார்? எங்கிருந்துனா புத்தக கண்காட்சி. அடுத்து பாரதியாரின் மீது அதிக பற்று கொண்டவர் யார்? பாரதிதாசன். அடுத்து இருண்ட வீடு என்ற நூலில் கூறப்பட்டுள்ள கருத்து என்ன? கல்வி அறிவு இல்லாமையின் விளைவு. அடுத்து நூல் என்பதன் பொருள் புத்தகம். அடுத்து பாருங்க, உரையாடலை நிகழ்த்தியவர்கள் யார் யார்? யாழினி, அப்புறம் அப்பா. சரிங்களா? அடுத்து நிகழ்வை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்வை படிச்சுட்டு கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். பாருங்க, உறிஞ்சியை காகம் எதனால் எடுத்துக்கொண்டு வந்திருக்கும்? தன் அழகால். அழகு அப்படின்னா மூக்குன்னு அர்த்தம். அடுத்து நிகழ்வில் இடம்பெற்ற கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுக்க. மைனா, காகம், சிறுவன். அடுத்து பாருங்க, நிகழ்வில் இடம்பெற்ற தென்னை மரத்திலிருந்து கிடைக்கும் பொருளை தேர்ந்தெடுக்க. என்னது? இளநீர் நிகழ்வில் இருக்கக்கூடியது. அடுத்து காகத்தின் செயலில் இருந்து நீ கற்றுக்கொண்டது என்ன? என்ன கத்துக்கிட்டோம் அப்படின்னா தண்ணீர் வைத்த உரிமையாளரை பார்த்து நன்றி கூறும் விதமாக காக்கா என்று கூறியதை கற்றுக்கொண்டேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5th standard third டேர்ம்ல இருக்கக்கூடிய தொகுத்தறி மதிப்பீடு வினா விடை தான் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை பார்ப்போம். Thank you குழந்தைகளா.